இன்றைக்கி வந்து நல்ல மிளகு காரத்தோட ஜீரகம் பெருங்காயம் வாசனையோட திருப்பதியில் கிடைக்கும் இல்லையா, அந்த வடை செய்யலாம். உளுந்து வடை. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஸோ இதுதான் பண்ண போகிறோம். முன்னாடிலாம் திருப்பதியில் வந்து நல்ல இந்த தட்டு சைஸுக்கு வடை கிடைக்கும். இப்போல்லாம் எங்கே கிடைக்குதுன்னு தெரியல. நான் இப்போ ரொம்ப ரீசெண்டாக பார்த்ததில்ல. உங்களுக்கு எங்கேயாவது தெரியும்னா சொல்லுங்கள். ஸோ இதை தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள், நான் வந்து ஒரு ஒன்றரை கப்பு உளுந்து, முழு உளுந்து தான் இதுக்கு போட்டால் நல்லாயிருக்கும். அரை உளுந்து, இது உடச்ச உளுந்து இருக்கு இல்லையா, தோல் உளுந்து, அது கூட நல்லா இருக்காது. முழுசாக இருக்கணும். இதை வந்து நல்லா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து பெருங்காயம். பெருங்காயம் வந்து ஆப்ஷனல், பட் பெருங்காயம் போட்டால் நல்ல வாசனையாக நல்லாயிருக்கும். அந்த உளுந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை மிக்சியில் வந்து அரைச்சிருக்கேன். நம்ம கிரைண்டரில் அரைக்கிறதுனாலும் அரைக்கலாம், பட் நான் மிக்சியில் தான் அரைச்சிருக்கேன். ஒன்றும் பாதியமாக வந்து தண்ணியே ஊற்றாமல் நல்லா கட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்புறம் நம்ம அந்த மிளகு ஜீரகம்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, அதை பல்ஸில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். மிளகு வந்து அங்கங்கே இருக்கணும், அப்போ தான் வந்து இந்த வடை நல்லாயிருக்கும். அது எல்லாத்தையும் நல்லா பொடி பண்ணி, ஒன்றும் பாதியமாக பொடி பண்ணி இந்த மாவோட கலந்துடணும். அவ்வளோதான், நம்மளோட வடை மாவு வந்து ரெடி. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இங்கே குளிருக்கு இந்த வடை செஞ்சோன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா ஒரு காஃபியோடு வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. ஸோ இது என்ன பண்ணணும், ஒரு ஈர டவல், வெள்ளை டவல் ஒன்று ஏதாவது இருந்ததுன்னா அதை எடுத்து ஈரம் பண்ணி அதில் வந்து தட்டிக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், ஈரம் பண்ணி நல்லா தண்ணியே இல்லாமல் ஸ்குவீஸ் பண்ணிடணும். உங்களுக்கு இது கஷ்டமாக இருந்ததுன்னா ஒரு பிளாஸ்டிக் பேப்பரில் கூட கொஞ்சம் நெய் தடவிட்டு அது மேலே தட்டிக்கலாம். இது வந்து நல்ல ஒரு மாதிரி ரொம்ப மெலிசாக தட்ட முடியாது. அந்த உளுத்தம்பருப்பு உடஞ்சிருக்கும் இல்லையா, அந்த சைஸுக்கு வரும். கை வந்து இது அப்பப்போ வந்து கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி தட்டினோன்னா துணியில் இது மாதிரி எடுக்க ஈஸியாக வரும். ஸோ அதனால தான் நம்ம துணியில் தட்டுறோம், இல்லை பிளாஸ்டிக் பேப்பர்லேயும் தட்டிக்கலாம். தட்டிட்டு இதை வந்து நல்லா எண்ணெய் காஞ்சு இருக்கணும். காஞ்ச அப்புறம்தான் போடணும். பாருங்கள், காஞ்ச அப்புறம் நல்லா போட்டுக்கலாம். இந்த மாதிரி கை வந்து ஈரம் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து தண்ணி இருக்கக்கூடாது கையில். தண்ணி இருந்ததுன்னா வந்து வடை வந்து சொத சொதன்னு ஆகிடும். ஸோ இது வந்து நிதானமாக தான் வறுத்து எடுக்கணும். ஃபஸ்ட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிடணும். அதுக்கப்புறம் வந்து ஸ்டவ்வை வந்து வடை போட்ட அப்புறம் ஸ்டவ்வை வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமுக்கு எடுத்துன்னு வந்துடுங்க.
ஏன்னா இது வந்து நல்ல மொறு மொறுன்னு காயணும், வடை வ வறுபடணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இந்த வடை வந்து ரெண்டு மூணு நாள் வச்சு கூட சாப்பிட்லாம். வெளியவே வைக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு கூட இல்லை, வெளியவே வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நிதானமாக வந்து வறுப்பட்டு எடுக்கணும். இது எப்படியும் ஏழுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகும் வறுபடுறதுக்கு. ஸோ அதனால் நல்லா நிதானமாக வறுத்து எடுத்துட்டிங்கன்னா அந்த ஓசையெல்லாம் அடங்குது பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி எடுக்கணும். இது எடுத்துட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் இப்போ சும்மா இதுக்காக ரெண்டு போட்டிருக்கேன். நீங்கள் போடும்போது முதல்ல எல்லா வடையும் தட்டி கூட வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து பொரித்து எடுக்கலாம். எவ்வளோ வானலில் உங்கள் எண்ணெயில் பத்துமோ அந்த அளவுக்கு போட்டு அதை வறுத்து எடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் எடுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா அந்த உளுந்து செவந்து வரணும், அந்த அளவுக்கு இது வறுபடணும். சாப்பிடும்போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் சவுக்கு சவுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஆறுன அப்புறம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இது. பாருங்க, மாதிரி எடுத்து போட்டு எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ உங்கள் வானலில் எண்ணெயில் எவ்வளோ பத்துதோ அந்த அளவுக்கு அதை போட்டுக்கலாம். அது பாருங்க, உள்ளே வந்து மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா வெந்து இருக்கணும். அது ரொம்ப முக்கியம், இல்லைன்னா வயிற்று வலிக்கும். ஸோ அதனால் நல்லா வேகணும். இது வந்து உப்பு, காரம், மிளகு எல்லாம் சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. மிளகு வந்து ஒன்றும் பாதியமாக அங்கங்கே கடி போடணும், அப்போ தான் வந்து இது நல்லாயிருக்கும். இந்த வடையை வந்து நம்ம வெளியவே கூட வச்சு சாப்பிட்லாம். நாலு நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம் வரைக்கும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட மிளகு வடை ரெடி. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.